அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கையால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என தொழிற்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, பொருளாதாரத்தில் 9.69% என்ற உச்சத்தை தமிழ்நாடு தொட்டுள்ளதாகவும், அனைத்து துறைகள் மற்றும் அனைத்து பகுதிகள் வளர்ச்சி அடைந்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டதால்தான் இந்த இலக்கை அடைந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் மத்திய அரசின் அரவணைப்பில் உள்ள மாநிலங்களை விட தமிழ்நாடு அதிக வளர்ச்சி அடைந்துள்ளது என்றும், தமிழ்நாட்டிற்கு சரியாக தர வேண்டியதை மத்திய அரசு கொடுத்தால் நம் வளர்ச்சி இன்னும் சிறப்பாக இருக்கும் எனவும் தெரிவித்தார்.
தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் வளர்ச்சி சென்றடைந்து கொண்டிருப்பதனால் இன்று ஒன்றிய அரசின் தரவுகள் படியே தமிழ்நாடு ஒரு புதிய உச்சத்தை, மகத்தான உச்சத்தை தொட்டிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியில் 9.69% என்ற ஒரு அற்புதமான உச்சத்தை இந்திய மாநிலங்களில் நம்பர் 1 மாநிலமாக இன்று தமிழ்நாடு மிளிர்கிறது. இப்போ கூட இந்த யுஎஸ் டாரிஃப்ஸ்னால என்ன பிரச்சனை வரப்போகுது, நம்ம ஒரு சில துறைகளில் இவ்வளோ பெருசாக இருக்கும், அந்த துறைக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதற்கு நம்ம எப்படி கோர்ஸ் கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் மக்களையும் எப்படி வளர்த்தெடுப்பது, அதை எப்படி சரியான பாதையை செலுத்துவதுன்னு ஒவ்வொரு நாளும் சிந்திக்கிறதுனால தான் இந்த வளர்ச்சி சாத்தியமானது.